ஹாய், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து விநாயகரை தான் கரைக்க போகிறோம். நம்ம வீட்டுக்கு விநாயகர் வந்து செவ்வாய்க்கிழமையே வந்தார் இல்லையா, அன்னைக்கு வந்து மூணு நாள் ஆகுது. இப்போ வந்து விநாயகரை கரைக்க தண்ணி எடுத்தாச்சு சுத்தமான பாத்திரத்தில். வேணும்னா இது வந்து கடல் தண்ணி, திருச்செந்தூர் கடல் தண்ணி, இதில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஆட் பண்ணால் திருச்செந்தூர்லேயே க க விநாயகரை கரைச்ச ஒரு பலன் இருக்கும். இப்போ என்ன பண்ணால், இது வந்து ரோஸ் வாட்ரு, பன்னீர் இதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி பண்ணியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து விநாயகரை எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்மளோட குட்டி விநாயகர் வந்துட்டார். எனக்கே கரைக்க வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட்டு இருந்தாலும் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்காருன்னு. நான் கரைக்காம அப்படியே வச்சிடலாமோ அப்படின்னு தான் யோசிக்கிறேன். பட் அப்படி பண்ணக்கூடாது இல்லையா? பட்டு போக மாட்டேங்குது. கரையவே மாட்டேங்கிறாரு. பட் எப்போ கரைய போகிறாரு தெரில. ஓகே, அப்படி வந்து பொடி கரைச்சிடலாம். ஓகே ஓகே டன்னு. இப்போ வந்து கரைச்சாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர் கரைஞ்சிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஊறி தண்ணி ஃபுல்லாக முக்கியாச்சு.
இப்போ என்ன அப்படின்னா வந்து அவங்கள வந்து அதில் வந்து துளசி வைக்கலாம் அப்படின்ற பிளான் எனக்கு. அவங்க தான் கஷ்டமாக தான் இருக்குது. ஓகே, அடுத்து என்ன பிளான் அப்படின்னா வந்து விநாயகர் கரைஞ்சி பின்னாடி அதில் வந்து துளசி வச்சு நம்ம துளசி மாடம் வச்சு டெய்லி பூஜை பண்ணலாம். விநாயகர் வந்து நம்மளை விட்டு எங்கேயும் போகலை இல்லையா, இங்கேயே தானே இருக்க போகிறாரு அப்படின்றது பிளானு. அந்த ஒரு மன திருப்தி தான். பட் விநாயகர்லாம் ஏன் கரைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமே வச்சாங்கன்னு தெரியல. ஓகே ஓகே கரைகிறாரு, பார்க்கலாம். Tata, bye bye.